வணக்கம் அன்பு நண்பர்களே, இப்ப நான் எங்க இருக்கேன் அப்படின்னு பாத்தீங்கன்னா kanyakumari மாவட்டத்துல marthandam அப்படிங்கக்கூடிய பகுதியில தான் இருந்துட்டு இருக்கேன். இந்த marthandam பகுதியில் இருக்கக்கூடிய L M S higher secondary school இன்னைக்கு ஒரு புதிய புதிய பள்ளியாக ஹையர் செகண்டரியாக உயர்ந்திருக்கக்கூடிய இந்த பள்ளி ஆரம்ப காலகட்டத்துல உயர்நிலை பள்ளியாக இருந்துச்சு. இந்த பள்ளிக்கூடத்துல ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஏழுல இருந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபதாம் ஆண்டு வரை சேர்ந்து படித்த மாணவர்கள் தான் இங்க இருக்காங்க. நீங்க பார்க்கலாம், அவர்களுடைய குடும்பத்தினர் இந்த பக்கம் இருக்காங்க. உண்மையிலேயே நமக்கு ரொம்ப மகிழ்ச்சி அளிக்கக்கூடிய ஒரு விஷயம் என்னன்னா, ஐம்பத்தைந்து ஆண்டுகளுக்கு பின்பு இன்னைக்கும் கூட இவர்கள் ஒரு மிகப்பெரிய நட்பினுடைய அடிப்படையில சந்திச்சிருக்காங்க. இந்த சந்திப்புக்குள்ளதான் நான் வந்திருக்கேன்.
என்ற ஆசிரியர், வரலாற்று ஆசிரியர், மிகச்சிறந்த முறையிலே பாடம் கற்பிப்பார். அவர் சொல்லி இருந்த பாடங்கள் இன்றும் எனக்கு மேடையிலே பேசுவதற்கு பயன்படுகிறது. அவர் அடித்தால் அந்த அடிபட்ட இடம் மூன்று மாதங்கள் வலிக்கும். எனவே நிக்கர் போட்டவர்கள் எல்லாம் பேண்டுக்கு மாறிவிடுவார்கள் அல்லது வேட்டிக்கு மாறிவிடக்கூடிய அளவிலே அந்த அடியினுடைய தழும்பு அப்படி இருக்கும்.
முழங்குழி ராசர் தமிழக அரசோட தமிழ்ச்செம்மல் விருது பெற்ற ஒரு மிகச்சிறந்த பேச்சாளர் அவர் தான் இன்னைக்கு நம்ம சந்திக்கிறோம். முதல்ல வணக்கம் சார்.
வணக்கம்.
சார், கிட்டத்தட்ட ஒரு ஐம்பத்தைந்து ஆண்டுகளுக்கு பின்னாடி நண்பர்களை சந்திக்கிறீங்க. இந்த அனுபவம் முதல்ல எப்படி இருக்கு? அதுக்கு பின்பு நம்ம கடந்த காலம் உங்க பள்ளி அனுபவத்தையும் கேட்போம். இப்ப நண்பர்களை பார்த்தது எப்படி இருக்கு சார்?
ஐம்பத்தி ஐந்து ஆண்டுகளுக்கு பின்னால் உடன் பயின்ற மாணவர்களை பார்க்கின்ற நேரத்தில் உள்ளத்திலே மிகப்பெரிய மகிழ்ச்சி ஏற்படுகிறது. இருந்த நோய்களெல்லாம் அப்படியே தீர்ந்து விட்டது என்று சொல்லலாம்.
ஓ ஓ ஓ சார், அன்னைக்கு பள்ளிக்கூட நாட்கள்ல உங்களுக்கு மறக்க முடியாத நினைவு அப்படின்னா அது எதை குறிப்பிடுவீங்க?
அந்த அளவு மகிழ்ச்சி. பள்ளிக்கூடம் முடிந்த பின்னால் நான்கு ஆண்டுகள் குளத்துறை அழகப்பா தனித்தமிழ் கல்லூரியில் தமிழ் படித்தேன். நான்கு ஆண்டு முடிந்தவுடனே இலக்கியம் என்ற துவக்க விழாவுக்கு நான் படித்த பள்ளியிலே என்னை பேச அழைத்தார்கள்.
ம்
நான் அங்கே சென்றவுடனே எனக்கு பாடம் எடுத்த, எனக்கு தலைமை ஆசிரியராக இருந்த அந்த தலைமை ஆசிரியர் அலாஸ்ரா என்பவர் என்னை கண்ட உடனே எழும்பி நின்று இருகை கூப்பி சார் வணக்கம் அப்படின்னு சொன்னார்.
ஓ ஆ
நான் உடனே பக்கத்திலே போய், சார் நான் சார் இல்லை, உங்க மாணவன், இங்கே தான் படித்தேன், நீங்க எனக்கு ஹெட்மாஸ்டர், எனக்கு ஆங்கில பாடம் கற்பித்தீர்கள் என்று சொன்னேன்.
ஓ
உடனே அவர் படார் என்று கேட்டார். டேய் நீ என் பிள்ளையாடா என்று கேட்டார்.
ம்
ஆமா சார், நான் உங்க பிள்ளைதான். உடனே பக்கத்திலே வந்து முதுகலை தட்டி, ஏ ஜோன்ஸு, என் பிள்ளை நான் இங்க பேச வந்திருக்கேன்டா அப்படின்னு சொல்லி மிகவும் சந்தோஷப்பட்டார்.
ஓ
கூட்டம் தொடங்கியது. வரவேற்புரை முடிந்தது. இப்போது தலைமை உரை. தலைமை உரை ஆற்ற வந்த அலாசராய் நேர என் பக்கத்திலே வந்தார். டேய் எல்லாரும் நல்லா கவனிங்க, இன்று சிறப்புரையாற்ற வந்திருக்க இவன் யாரு தெரியுமா? பா லாசர். இவன் என் பிள்ளையடா, இங்க மூணு வருஷம் படிச்சான்டா, இவனை போல நீங்களும் படித்து பிற்காலத்திலே பேச்சாளராக வேண்டும் என்று என்னுடைய முதுகிலே தட்டினார்.
ம்
என் வாழ்க்கையில நான் யாருடைய காலை தொட்டு வணங்குவதில்லை, ஆனால் அந்த பெரியவருடைய நல்லவருடைய காலை தொட்டு வணங்கினேன். அதன் பின்னால் நான் தமிழாசிரியராகி தமிழாசிரியர் கழகத்தினுடைய kanyakumari மாவட்ட தலைவராக இருந்த நேரத்தில் அவருடைய வீட்டிற்கு செல்வேன். செல்லுகின்ற நேரத்திலெல்லாம் அவர் காலை தொட்டு வணங்குவேன்.
ஓ ஓ சார், இப்ப நீங்க இங்க குமரி மாவட்டம் அறிந்த பேச்சாளரா இருக்கீங்க. உங்களை செதுக்குனதுல இந்த பள்ளிக்கூடம் எந்த அளவுக்கு பங்களிப்பா இருந்துச்சு சார்?
ஒரு தடவை இலக்கிய மன்ற விழா நடைபெற்றது.
மாணவர்களெல்லாம் சொன்னார்கள், நாம யாரும் இந்த இலக்கிய மன்றத்திற்கு இருக்க வேண்டாம், தமிழாசிரியர் வாராரு, அவரு தமிழுடைய சிறப்பை சொல்லுவாரு. நாராய் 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 பழம்படு பனியின் கிழங்கு புலந்தன்னா பவளக்கூர்வாய் செங்கால் நாராய். தமிழ் மொழியிலே இப்படி இலக்கிய சிறப்புண்டு, வேற எந்த மொழியிலாவது உண்டான்னு கேட்பாரு. நல்லா பேச மாட்டாங்க, நம்ம தேவி டாக்கிஸ்ல சினிமாவுக்கு போவோம் என்று சொன்னார். என்ன மாதிரி கொஞ்சம் பேர் இருந்தோம், கேட்டோம். தமிழாசிரியர் சிறப்பாக பேசினார். அவர் பேச்சை அனைவரும் பாராட்டினார்கள். பிற்காலத்தில் என்னையும் இப்படி பாராட்ட வேண்டும் என்ற எண்ணம் மனதிலே தோன்றியது. அடுத்த கூட்டத்திலே நான் பெயர் கொடுத்தேன், பேச தொடங்கினேன். ஐம்பத்தொன்று ஆண்டுகளாக மேடையிலே பேசிக் கொண்டிருக்கிறேன்.
சூப்பர், பிரமாதம். கிட்டத்தட்ட ஊக்குவிப்பவர் ஊக்குவித்தால் ஊக்குவிக்கிறவர் கூட தேக்குவிப்பார்னு ஒரு பழமொழி சொல்லுவாங்க. அது மாதிரி உங்களுக்கு இந்த பள்ளிக்கூடம் வந்து ஒரு மிகச்சிறந்த ஒரு பேக் போனா இருந்திருக்கு அப்படிங்கிறத சொன்னீங்க சார்.
ஆமா.
ரொம்ப நன்றி. அடுத்தடுத்து உங்களோட மற்ற நண்பர்கள்ட்டயே நான் பேசுறேன். இந்த சந்திப்புல குடும்பமா வந்திருந்தாங்க முன்னாள் மாணவர்கள். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஏழுல இருந்து எழுபது வரையும் படித்தவங்க குடும்பமா இங்க அமர்ந்திருக்காங்க. நம்ம பார்த்துக்கிட்டு இருக்கோம். நிறைய பெண்களை இங்க பார்க்க முடியுது. ரொம்ப குறிப்பா ஜேம்ஸ் வில்சன் இந்த பள்ளிக்கூடத்துல படித்தவர், இந்த ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஏழு எழுபதுல படித்தவர். அவருடைய மனைவி ஜெயா இங்க நம்மளோட இருக்காங்க. அவங்க கிட்ட பேசுவோம். மேடம், இப்ப முன்னாள் மாணவர்கள், ஓல்டு ஸ்டூடெண்ட், சாரோட கூட படிச்சவங்க எல்லாம் சந்திக்கிறாங்க, அவங்களோட மனைவிகள், குடும்பங்கள் எல்லாம் வந்திருக்காங்க.
ம் ம்.
நீங்க இதுல கலந்துருக்கீங்க. இந்த அனுபவம் எப்படி இருக்கு மேடம்?
போன வருஷம் கலந்துருந்தோம்.
ஆ
அப்போ அதில் நல்ல பெஸ்ட்டு, நல்ல அனுபவம். ஆனால் போன வருஷம் இங்கே இருந்து ஒரு இது ஃபோட்டோ எல்லாருமா சேர்ந்து அது எங்கள் வீட்டில் வந்து ஹாலில் போட்டிருக்கு.
ஆ ஓ ஓ ஃப்ரேம் பண்ணி மாட்டிருக்கீங்க.
ஆ ஃப்ரேம் ஃப்ரேம் பண்ணி கொடுத்தது ஹாலில்.
ஆ
ஆனால் அங்கே வர்ற எல்லா ஆளுகளும் வந்து அதை பார்த்துட்டு அவங்களுக்கு பயங்கர ஒரு எக்ஸ்பீரியன்ஸ் அது.
ஆ ஆ
இப்படி ஒரு இது அவங்களுக்கு அது கிடைக்கல, உங்களுக்கு அது கிடைச்சிருக்கு.
ஆ ஆ
எல்லாரும் அது வந்தால் பார்த்துட்டு தான் போவோம். பார்த்து அது ஒரு அதுக்கு ஒரு பயங்கரமான ஒரு எக்ஸ்பீரியன்ஸ் அவங்களுக்கு.
ஓ ஓ
எங்களுக்கு நாங்கள் படித்த யாரையும் இப்போ ஒன்றும் தெரியாது என்று சொன்னா சொல்லுவேன். அது என்ன பயங்கரமாக. அதனால இந்த வருஷம் இங்கே வந்திருக்கு.
ஓ ஆ
அப்புறம் வந்து இது எல்லாரும் பார்த்ததுல ரொம்ப சந்தோஷமா இருக்கு.
ஓகே
இது நெக்ஸ்ட்டு கடவுள் கடவுள் ஒரு பயங்கரമായ ஒரு எல்லாரும் அதோட இப்போ கூடுதல் ஆளுகளை பார்த்துருக்கு இல்லையா, பார்த்தாச்சு.
ஆ
எல்லாரையும் க கலெக்ட் செய்து இங்கே இது ஒரு இப்படி ஒரு இது நடத்துறது ரொம்ப சிரமம்.
ஓகே.
ஆனாலும் அவங்க நல்லா சந்தோஷமாக நடத்தியிருக்கு. நல்ல ஒரு எக்ஸ்பீரியன்ஸ்.
ஓ சூப்பர் மேடம். மேடம், இப்ப இதை பார்த்த உடனே உங்களுக்கே இன்ட்ரெஸ்ட் வந்து நம்ம கூட படிச்ச மாணவிகள் எல்லாம் நம்ம பார்க்கணுங்கிற மாதிரிலாம் ஆசை வந்துச்சா?
ம் ஆமாம், ஆசை இருக்கு.
அதுக்கு ஏதாவது முயற்சி பண்ணீங்களா?
ஆமாம், முயற்சி பண்ணதுக்கு அவங்க கொஞ்சம் பேர் அவங்கள நம்ம கொஞ்சம் பேர் ஆ கண்டுபிடிக்கிறதுக்கு.
கண்டுபிடிக்க கஷ்டமா இருந்துச்சு.
ஆனால் லேடிஸ் இல்லையா, அவங்க மேரேஜ்.
ஆ ஓ, நீங்க படிச்ச Ladies school.
ஆமாம், லேடிஸு அவங்க மேரேஜ் எல்லாம் முடிச்சு பின்ன இந்த மாதிரி உள்ள ஒரு இது வராது இல்லையா அவங்களுக்கு.
ஆ ஆ கண்டிப்பா.
நம்ம அவங்க மக்களோடையும் அங்கே இங்கே எல்லாம் இருக்கும் அதெல்லாம்.
ஆ ஆ கிட்டத்தட்ட ஐம்பத்தைந்து வருஷங்களுக்கு அப்புறம் சந்திக்கிறாங்க மேடம்.
ம் ம்
அதை எப்படி நினைக்கிறீங்க?
ஐம்பத்தஞ்சு வருஷங்களுக்கு இப்புறம் சந்திக்க இது ஒரு பெரிய அச்சீவ்மெண்ட், பெரிய அச்சீவ் யாரால இது முடியாது.
முடியாது.
ஐம்பத்தஞ்சு வருஷத்துக்கு பிறகு இப்படி ஒரு இதுன்னா பெரிய ஒரு அச்சீவ்மெண்ட், இது யாரால முடியாது.
சரி.
ஆனா எனக்கு அன்னைக்கு ஏழு வயசு தான் ஆகுது.
ஓ, அது சரி, அது சரி. இல்ல சாருக்குமே அப்ப பதினாலு வயசு தானே, ஏழு வயசு தானே வித்தியாசம். நீங்க சொல்றத பார்த்தா உங்களுக்கு ஏழு வயசு, சாருக்கு எழுபது வயசுங்கிற மாதிரி ஆரம்பிச்சிட்டீங்க. சாரு பத்தாம் கிளாஸ் படிச்சிருக்கீங்களா? பதினாலு வயசு தானே நீங்க? ஏழு வயசு தான் வித்தியாசம்.
பயங்கர சந்தோஷம், ஹாப்பியா இருக்குது இது பார்த்து எல்லாரும்.
ஓகே ஓகே,
இதே மாதிரி ஒரு வருஷத்துல ஒரு ஒரு கெட் டுகெதர் நல்லா இருக்கு.
ம் சரி மேடம், சரி மேடம், ரொம்ப நன்றி, ரொம்ப நன்றி.
ம் ம்.
இப்ப நம்ம இந்த சந்திப்போட மைய புள்ளியில மிக முக்கியமான ஒருத்தரா இருந்த ஆனந்தகுமார் அவர்களை தான் சந்திக்க இருக்கோம். ஆனந்தகுமார் சார்ட்ட பேசலாம். வணக்கம் சார்.
வணக்கம் சார்.
சார், கிட்டத்தட்ட ஒரு ஐம்பத்தைந்து ஆண்டுகள் ஒரு பெரிய இடைவெளி இல்லை சார். இந்த ஐம்பத்தைந்து ஆண்டுகள் கழித்து நண்பர்களை சந்திக்கிற இந்த அனுபவம் உங்களுக்கு எப்படி இருக்கு சார்?
ரொம்ப சந்தோஷமா இருக்கு. பழைய ஆளுகளை அன்னைக்கு பார்த்த ஞாபகம் இருக்கு. கொஞ்சம் பேர் இருக்கு, கொஞ்சம் பேர் இல்லை, ஞாபகம் இல்லை.
ஓகே
இப்போ பெரிய இப்போ பெரிய ஆளுகளாக இருக்கணும்.
சார், நீங்க அந்த படித்த அனுபவத்திலேயே எனக்கு ஸ்கூல் அப்படின்னாலே எனக்கு மைண்ட்ல ஞாபகத்துல வர்ற நண்பன் இவர் தான் அப்படின்னா, இப்ப நிறைய நண்பர்கள் இருக்கும்போது ஒருத்தரை சொல்றது கஷ்டமா தான் இருக்கும்.
ஆமாம் ஆமாம்.
இருந்தாலும் அந்த டாஸ்க்கை நான் உங்களுக்கு கொடுக்குறேன். எனக்கு ஞாபகத்துல முதல்ல வர்றது பள்ளி நினைவுகள் அப்படின்னாலே இந்த நண்பர் தான் வருவாரு அப்படின்னா அது யாரு சார்?
எனக்கு லாலாஜி, ஸ்டான்லி, பக்கத்தில் எனக்கு சொந்தக்கார வேண்டிய ஆள், சொந்தக்காரரு பிரைட் சிங்.
ஓகே, ஆ சரி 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 சரி.
ஆமாம், இவங்களையெல்லாம் எனக்கு ரொம்ப ஆமாம்
ம் ம் சார், இப்போ பள்ளிக்கூடத்துல படித்த அந்த அனுபவம் இருக்குல்ல சார், இன்னைக்கெல்லாம் பள்ளிக்கூடத்துல அடிக்க கூடாது அப்படிம்பாங்க. ஸ்கூல்ல வந்து இன்னைக்கு அடிக்கிறதுக்கே தடை வந்துருச்சு அரசால. அன்னைக்கெல்லாம் அடி வாங்கின அனுபவங்கள்லாம் இருக்கா உங்களுக்குலாம்?
பலமான அடி.
ஆ
அப்படியே அந்த இது பிடிச்சிட்டு நிற்கணும், ஜன்னல்ல பிடிச்சிட்டு பின்னால அடின்னா சாத்திட்டே இருப்பாரு.
ஓ ஓ ஆ ஆ ஆ ஆ நீங்க நீங்களும் அடி வாங்கியிருக்கீங்களா?
ஆமா, சாத்திட்டே இருப்பாரு. ஆமா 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 ஆ ஆ நிறைய நிறைய
ஐயோ நிறைய
எதுக்காக அடிப்பாங்க சார் அன்றைய காலத்துல ஆசிரியர்கள் அடிச்சா அது எதுக்கா இருக்கும்?
படிக்காம இருந்தா அடிப்பாவ, பேசிட்டு இருந்தா அடிப்பாவ.
ஓ, அது சரி.
ஆமா ஆமா ஆமா
தவறு செய்தால் அடிப்பாங்க.
இல்ல அது என்ன என்ன வகையான தவறுகள் இருக்கும்? இப்ப இன்னைக்கு வந்து நம்ம பாக்குறோம் இல்ல சார், நான் என்ன ஒரு உதாரணம் கேட்கிறேன். இன்னைக்கு வந்து நாங்க வந்து இந்த தலைமுறை வந்து கட்டடிச்சிட்டு சினிமாக்கு போவாங்க. அந்த மாதிரிலாம் கட்டடிச்சிட்டு சினிமா போய் அனு அடி வாங்கின அனுபவங்கள்லாம் இருக்கா?
கட்டடிச்செல்லாம் போக மாட்டோம்,
கட்டடிக்கலாம் முடியாது.
ஆமா
போக மாட்டோம்.
அந்த காலத்துல கட்டெல்லாம் அடிக்க முடியாது.
ஆமா முடியாது முடியாது.
அவ்வளோ ஸ்ட்ரிக்ட்டு.
ஸ்ட்ரிக்ட். ஆமா,
மாணவர்கள் அழகாக நல்லா படித்தாங்க, நல்ல டிசிப்ளின் மெயின்டைன் பண்ணாங்க. பிறகு வாத்திமார்களும் என்னன்னு சொல்லியாச்சுன்னா நாங்கள் ரெஸ்பெக்ட் ரொம்ப கொடுத்தோம்.
ஓகே.
வாத்திமார்களும் என்னன்னு சொல்லியாச்சுன்னா எங்களுக்கு ரொம்ப மரியாதை, மாணவர்கள் சென்ஸில் நல்ல மரியாதை தந்தாங்க.
ஓ
So a cordial relation that we had at that time.
Okay.
இப்போ இந்த காலங்கள்லாம் மாறி போச்சு.
ஆனந்தகுமார் சார், இன்னைக்கு இருக்கிற கால மாற்றத்துல இன்னைக்கு இருக்கிற ஆசிரியர் மாணவர் உறவை எப்படி பாக்குறீங்க? அன்னைக்கு இருக்கிற உறவை எப்படி பாத்தீங்க?
அன்னைக்குள்ள உறவு வந்து பையன் வந்து படிக்கணும், வந்திருக்கியான் படிக்கணும், அவனுக்கு சொல்லி கொடுக்க ஆள் இல்லை, வீட்டில் வேற ஆள் ஒன்றும் கிடையாது, நம்ம தான் சொல்லி கொடுக்கணும், நம்ம இவனை படிச்சு கரையாத்தணும்ல ஒரு ஒரு எய்ம்.
ஓகே. ஓ, அதற்கு முந்தைய தலைமுறையினர் வந்து விவசாயியா இருந்திருப்பாங்க, சாதாரண பணிகள் சார்.
விவசாயியா இருந்திருப்பா. ஒன்னு இன்னைக்கு டியூஷன் சென்டர் அது இதுன்னு சொல்லிட்டு நிறைய இருக்கு.
ஆமா. ஆ
ரெண்டாவது என்னன்னா படிக்க பையனுக்கு அடியும் இல்லை ஒண்ணும் இல்லை, கெட்டிக்காரன்.
ஓகே ஓகே ஆ ஆ
Number one, number two, number three இவனுக்கு பிரச்சனை இல்லை, மற்றவனுக்கெல்லாம் அடிதான்.
சரி. ஓ
ஆ
படிக்கணும், ஒழுக்கமா இருக்கணும்.
ஆ
ஒழுக்கமா இருக்கணும்.
படிக்கணும், ஒழுக்கமா இருக்கணும்.
ஓகே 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 சார், இப்போ வந்து அந்த காலத்துல உங்களுடைய பள்ளியில நடந்த சுவாரஸ்யமான அனுபவம்னா நீங்க பகிர்ந்துக்க விரும்புறது எது சார்? எனக்கு இது மறக்கவே முடியாது இந்த சம்பவம் அல்லது இந்த தருணம், நான் திரும்பி திரும்பி இதை ரீகால் பண்ணிட்டே இருந்திருக்கேன் இந்த ஐம்பத்தஞ்சு வருஷத்துலன்னா அது எது sir?
I can say because the tour program we arrange at that time, Lalaji, Jacob Lal, இவங்க இவங்க எல்லாம் ஒரு ஃப்ரெண்ட்ஷிப் வந்து we had a good friendship.
Oh ah okay Ah
That was very interesting to the have that program.
Okay okay.
Moreover ah tour Madras போயிருக்கோம்.
எங்க போனீங்க டூர்?
ஓ, அட் the time பள்ளி காலத்தில் ஏ மெட்ராஸ் போயிருக்கோம்.
ஓ ஓ பள்ளி காலத்துல சான்ஸே இல்ல, மெட்ராஸுக்கே போயிருக்கீங்க அப்போ. ஓகே.
ஸ்டீஃபன் சார்னு சொல்லுவாங்க, வழி நடத்த ஸ்டீஃபன் சார்னு சொல்லுவாங்க, marthandam த்தில் இருந்தார்.
யாரு வழி நடத்துனது?
பிறகு அஹ், வேற டிஸ்ட்ரிக்ட் போய் ஜாயின் பண்ணிட்டாங்க.
ம் ம்
அட் the time அந்த டைம்ல நாங்கள் டூர் மெட்ராஸ் போனோம்.
ஓகே ஓகே.
ஆ அது ஒன்றும் இல்லை, ஃபோர் ஆர் ஃபைவ் டேஸ் இருக்கும்.
எத்தனை நாள் சார் போனீங்க, ஞாபகம் இருக்கா?
ஆ எல்லாம் சுற்றி காட்டி எல்லாம் வழக்கமாக தான்
ஓகே ஓகே. எல்லாருமே போனீங்களா? குறிப்பிட்டு தேர்ந்தெடுத்து வில்லிங்கா இருந்தவங்க மட்டும்தான் போனீங்களா மொத்தம்?
வில்லிங்காக டு செலக்டட்.
செலக்ட்
ஓகே சார் போனீங்களா, ஞாபகம் இருக்கா அந்த ஞாபகம்?
ஆமாம், இல்லை அதாவது பேரண்ட்ஸ்
ஞாபகம் இருக்கு
ஆ
ஆ பேரண்ட்ஸோட வில்லிங்னஸோட because all the students were very interesting to have the program.
okay okay.
வீட்டில் ஆடி பிடிச்சி
எல்லாருக்கும்.
ஆ ஆ ஆ
எப்படியாவது ப்ரோக்ராம் போகணும் அப்படின்னு சொல்லிட்டு இந்த பேரண்ட்ஸ்களும் அவங்க ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்காக பையன் கேட்குறான் இல்லை சரின்னு பொறுப்பாக ஸ்டீவன் சாரை விட்டு இந்த ப்ரோக்ராம் வந்து நடத்துவோம்.
ஆ ஆ ஓகே.
அது எங்களுக்கு மறக்கவே முடியாது.
ம் ம் ம்
பிறகு என்னென்னா ஸ்கூல் டைம்லேயும் கூட நாங்கள் படிக்கும் பொழுது கேம்ஸ் ஸ்போர்ட்ஸ் உண்டு, அதெல்லாம் மறக்கவே முடியாது.
ம் ம் சரி. Okay.
Apart from the studies.
ஸ்டடீஸுக்கு அப்பாற்பட்டு சார் நீங்க வேற என்னெல்லாம் ஆக்டிவிட்டீஸ்ல இருந்தீங்களா?
Ah
ஸ்போ நம்ம ஸ்டடீஸ் போக வேற ஏதாவது ஆக்டிவிட்டீஸ்ல இருந்தீங்களா? ஸ்போர்ட்ஸ் அந்த மாதிரி விஷயங்கள்ல இருந்தீங்களா? உங்க நண்பர்கள் யார் அதுல ஆக்டிவா இருந்தாங்க அந்த மாதிரி நினைவு?
ஸ்போர்ட்ஸு
ஆ
வர்கீஸ்ன்னு ஒருத்தன் இருந்தான், அவன் இறந்து போனான் அவன் இறந்து போனான் அவன் கொஞ்சம் ஆக்டிவாக இருந்தான்.
சரி சார். ஓகே ஓகே. ஆ ஆ எத்தனை பேர் படிச்சீங்க சார்?
நாங்கள் ஐம்பத்தி ரெண்டு பேர் இருந்தோம்.
இப்போ எத்தனை பேர் இருக்காங்க, எத்தனை பேர் வந்திருக்கோம்?
இப்போ இருபது ஒரு முப்பத்தி அஞ்சு thirty one.
total thirty one இப்போ thirty yellow all the members இந்த role.
Okay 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 okay. மறைந்தவங்க அந்த வர்க்கீஸ் மட்டும்தானா?
ஆமாம் ஆமாம்
காலகட்டத்துல தான் பள்ளிக்கூடங்கள்ல முதன் முதல்ல மதிய உணவு திட்டம் கர்ம வீரர் காமராஜால கொண்டு வரப்பட்டது.
ஆமாம், எஸ், ஸ்டில் I ரிமெம்பர்.
ஆமா ஆமா. அந்த அந்த திட்டம் எப்படி இருந்துச்சு? அது மாணவர்கள், ஏழை மாணவர்களுக்கு எந்த அளவுக்கு பயன்பட்டுச்சுன்னா, நீங்களாம் அதுல வந்து பயனாளிகளா சில பேர் இருந்திருக்கலாம், சில உங்க மாணவர்கள் நண்பர்கள் பயனாளிகளா இருந்திருக்கலாம். அவங்களுக்கு அது எந்த அளவுக்கு பள்ளிக்கூடத்துக்கு வரணுங்கிறத தூண்டுச்சு சார்?
ஆமாம், வெரி குட். என்ன ஏழை மாணவர்கள் ஃபுட் இல்லாமல் இருப்பாங்க வீட்டில். அப்போ என்ன, ஆமாம், இல்லை எல்லாருக்கும் இல்லை. அப்போ என்னோட குறிப்பிட்ட ஏழை மாணவர்களுக்குன்னே ஸ்பெசி ஸ்பெஷலாக அந்த ப்ரோக்ராம் வந்து செலக்டிவாக டு ஓ இந்த மாணவர் ஒரு பெருந்து.
அது kamarajar அவர்களோட ஒரு பெருந்திட்டம்.
ஆமாம் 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 பெருந்துட்டோம்.
வருது வருது.
அதனால மாணவர்களுக்கும் இன்ட்ரெஸ்டிங்காக ஸ்கூலுக்கு வரணும்னு ஒரு இன்டென்ஷன், அதுக்கப்புறம் அவங்க படிக்கணும்னு ஒரு இன்டென்ஷன்.
ஆ
அப்போ ஆல் வேர் ட்ரீட்டட் ஈக்குவலி.
ஆ ஆ
ஏழை பணக்காரன் உள்ளாங்க இல்லை, இடத்துக்கு சான்ஸே இல்லை, எல்லாருமே equally treated.
ஆ ஆ Okay okay.
Even இந்த teachers also all the students are same, equal importance கொடுத்தாங்க.
ம் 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 ம்
எல்லாம் படிக்காத மாணவனுக்கு படிக்க வச்சாங்க.
ஓகே.
அஹ் படிக்கிறாங்க, சாதாரண படிச்சிருவாங்க. அடி கொடுத்தாவது எப்படியாவது மாணவனை படிக்க வைக்கணும். That was ஆ அந்த டைம்ல வந்து all the teachers were very dedicated.
teachers டெடிகேட்டடா ஒர்க் பண்ண டீச்சர்ஸ் இருந்தாங்க. Okay okay.
சரி, இப்ப கிட்டத்தட்ட ஒரு ஐம்பத்தைந்து ஆண்டுகளுக்கு பின்பு சந்திக்கிறீங்க, ரெண்டாவது ஆண்டா சந்திக்கிறீங்க. ஒரு போன தடவை சந்திச்சிட்டீங்க. ஐயோ சீக்கிரமே நண்பர்களை சந்திக்க போறோங்கிற அந்த எதிர்பார்ப்பு எப்படி இருந்துச்சு சார்?
ரொம்ப சந்தோஷமா இருந்து. ஆமா, ரொம்ப சந்தோஷமா இருந்து எல்லாரும் பார்க்க போறோம்னு எதிர்பார்த்தே இருந்தோம்.
ஓ, எத்தனை காலம் திட்டமிட்டீங்க சார் இந்த சந்திப்புக்கு?
டேட்டை ஃபிக்ஸ் பண்ணி எல்லாரும் சொல்லி. ஆமா, சந்திப்புக்கு நாங்க முதல்ல கொஞ்சம் நேரமா கொஞ்சம் இப்போ வந்து எல்லாரையும் கூப்பிட்டு ஒரு மாசத்துக்குள்ள ஏற்பாடு பண்ணி ஏற்பாடு.
Okay okay. ஆ ஆ ஆ O second.
This is second meeting. Uh, first meeting uh, already we had the first
ஆமா
ம் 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 எஸ்
meeting. You came there.
ஆமா ஆமா,
Ah, yes.
Sir, இப்போ மிக முக்கியமா கிட்டத்தட்ட இப்படி ஒரு நண்பர்களை சந்திக்கிறீங்களா சார், இது எந்த அளவுக்கு எனர்ஜெட்டிக்கா ஃபீல் பண்றீங்க, அதை பத்தி சொல்லுங்க. எந்த அளவுக்கு உங்களுக்கு அது ஒரு புத்துணர்ச்சியா இருக்கும்? ஆஹ் ஒரு நாள் பூரா நம்ம ஓடிக்கிட்டே இருப்போம், வேற வேற குடும்ப உறவுகளோட இருந்தாலும் நண்பர்களோடு இருக்கிற அந்த பொழுதுகள் உங்க மைண்ட்ல எப்படி நிக்குது சார்?
மறக்க முடியாத ஒரு இதுதான்.
ஆ ஆ ஆ
எல்லாமே மறந்து போகுது. ஆமா, தம்பி சொன்ன மாதிரி ப்ரெஷரும் போயிருது, எல்லாமே போயிருது, ஒன்றும் இல்லை இப்போ. ஆமா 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 ஆமா
We are so happy to have this privilege of uh, meeting together.
ah Ah sir.
ஆமா
One point number one. ரெண்டாவது என்னன்னா, after fifty five years நம்ம we meet together.
ம் ம்
So on this ground எங்களுக்கு so happy.
ம்
Oh, after fifty five years it's a long gap of years.
ம் ம் கிட்டத்தட்ட இரண்டு தலைமுறை இடைவெளி, ஒரு தலைமுறையே இருபத்தெட்டு வருஷம் தான்.
So இன்னைக்கு கூட வந்து oh yes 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 of course. அப்போ இது வந்து ரொம்ப இன்ட்ரெஸ்டிங் எங்களுக்கு. அதுக்கு மெயின்லி என்னன்னா took effort for this. Lalaji வந்து he took very much effort for this. For jointly he also induced so many ways. So we keep him as the president of our unity.
O, Anandakumar சாரும் Lalaji சாரும் அதுக்கு முக்கியமான காரணம்.
Yes, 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 yes.
Sir, கடைசியா ஆனந்தகுமார் சார் ஒரு கேள்வி சார். இன்றைய காலத்துல நாங்க கூட படிக்கிற பசங்களை மாப்பிள்ளை மச்சான் கூப்பிடுற பழக்கமா இருக்கலாம், மக்கான் கூப்பிடுற பழக்கமா இருக்கலாம். அன்னைக்கு என்ன மாதிரி நண்பர்களை சொல்லி உறவு சொல்லி அழைக்கிற கல்ச்சர் இருந்துச்சு சார்? கூட படிக்கிற பையனை பார்த்தா இன்னைக்கு மாப்பிள்ளைன்னு கூப்பிடுறாங்க காலேஜ் ஃப்ரெண்ட்ஸோ ஸ்டூடெண்ட்ஸோ.
ஆமா ஆமா
இப்போ அப்படி இல்லை.
ஆமா. அன்னைக்கு பேரு பேரு சொல்லி கூப்பிடுவோம், அண்ணான்னு கூப்பிடுவோம்.
நிறைய பேர்
ஓ, அண்ணானே கூப்பிடுவீங்க. கூட படிக்கிற வகுப்பு தோழரா இருந்தாலும் அண்ணான்னு கூப்பிடுற கல்ச்சர் இருந்துச்சா?
ஆமா, அண்ணான்னு கூப்பிடுவோம். ஆமா ஆமா ஆமா, அண்ணான்னு. ஆமா ஆமா
இந்த மாதிரியான கலாச்சாரத்தை தான் அடுத்த தலைமுறைக்கு நம்ம சொல்லும் போது ஒரு வித்தியாசமா இருக்குல்ல சார்?
ஆமா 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 ஆமா.
இப்ப நம்ம ஒரு சந்தித்தோம் கூடணுங்கிறத தாண்டி அன்றைய உறவு முறைகள் எப்படி இருந்துச்சு அது மாதிரி சொல்றது.
பிறகு ஆமா ஆமா.
சொல்லுங்க சார், பிறகு என்ன சொல்ல வந்தீங்க?
இல்ல, பிறகு நான் படிச்சு முடிச்ச பிறகு காலேஜ் பிஏ முடிச்சேன். பிஏ முடிச்ச பிறகு என்னன்னா பாலிடிக்ஸ்.
ஓ ஓ, நீங்க எந்த பார்ட்டியில இருந்தீங்க சார்?
ஆமா, பாலிடிக்ஸ்ல என்ன சொன்னா நான் நான் காங்கிரஸ் கட்சியில இருந்தேன்.
சரி.
பிறகு ஸ்தாபன காங்கிரஸ், ஸ்தாபன காங்கிரஸ் தான் அங்க is Mohammed Ismail, Ponnappa Nadar, இவரு ஆமா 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 ஜேம்ஸ், ஆதிசாமி, இவங்க எல்லாம் உண்டு.
ஓ சரி சரி, okay okay. ஆ, இல்ல தீவிர கழகர்களோட பணி செஞ்சிருக்கீங்க. ஆ ஆ சரி
நான் அப்ப அதுல இளைஞர் அமைப்புல இருந்தேன், தலைவராக இருந்தேன் தலைவராக இருந்தேன்.
சரி சரி சரி. ஆ ஓகே.
பிறகு ஜனதா கட்சி மாறி, அப்ப ஜனதாவில் இளைஞர் ஜனதாவில் அப்ப நான் வந்து பொன் ராதாகிருஷ்ணன், அவங்க எங்க எல்லாம் நீல்ராஜா, ஆர்பி நீல்ராஜா, இப்படி கொஞ்சம் ஆளுகள் நாங்கள் எல்லாம் சேர்ந்து இளைஞர் ஜனதாவில் மாவட்ட கமிட்டியில இருந்தோம்.
ஆ ஆ சரி. ஆ ஆ ஓகே ஓகே. ஆ, அன்றைக்கு இருந்த மாணவர்களுக்கு அரசியல் ஆர்வம் எப்படி இருந்துச்சு சார்?
இருந்து எல்லாம் பண்ணிட்டு
இன்னைக்குன்னா பெரிய அரசியல் ஆர்வம்லாம் இல்ல இல்ல மாணவர்களுக்கு.
அன்னைக்கு மார்பு பெரிய ஆர்வம் இல்லை
ஆ
இல்லை, ஆர்வமே இல்லை, இப்போந்தான் வந்து அரசியல் சின்ன மாணவர்கள் மத்தியில வந்து புஷ் பண்ணியிருக்காங்க.
இல்ல இல்ல ஆமா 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 ஆமா
ஆனால் அன்னைக்கு இந்த அரசியலை பற்றியே பேச மாட்டோம். Only we concentrated on our education.
Okay okay.
கல்வி தான் முக்கியம் உள்ளது. ஆணித்தரமாக எல்லாருமே படிச்சாங்க.
ஆமா
எல்லாருக்குமே ரொம்ப நன்றி. ஏன்னா ஒரு முந்தைய தலைமுறையினுடைய அந்த படிப்பு எப்படி இருக்கும், கல்வி எப்படி இருக்கும், உங்களுடைய அந்த வாழ்க்கை முறைகள் எப்படி இருந்துச்சுன்னு நிறைய ஆழமான தகவல்களை பகிர்ந்தீங்க.
ஆமா.
ரொம்ப நன்றி. இந்த மாதிரியான முன்னாள் நண்பர்கள் சந்திப்பு அப்படிங்கிறது குடும்பத்தினருக்கு ரொம்ப மகிழ்ச்சி அளிக்கக்கூடிய ஒன்றுதான். அதுலயும் நான் மேடையில அவங்களோட தாத்தா ஏறின உடனே நெப்பியா முகத்துல பார்த்த சந்தோஷம் அளவே இல்லாதது. அவங்க தாத்தா முத முதல்ல மேடை ஏறுறாங்களாமா இன்னைக்கு?
ஆ
தாத்தாக்கு முன்னாடி மேடையில ஏறி இருக்காங்களா?
ஆ, இல்ல, ஃபர்ஸ்ட் டைம்.
இதுதான் ஃபர்ஸ்ட்.
ஆ, நான் பார்க்கும்போது ஃபர்ஸ்ட் டைம் இப்பதான்.
எப்படி இருக்கு, எப்படி இருந்துச்சு இந்த எக்ஸ்பீரியன்ஸ்? தாத்தா ஸ்டேஜ்ல கூப்பிட்டாங்க, எங்களோட படிச்ச நண்பன் சொல்லி பொன்னாடையெல்லாம் போத்துனாங்க, உங்க தாத்தா மேடையில பேசுனாங்க, இதெல்லாம் பார்க்கும்போது எப்படி இருந்துச்சு?
ரொம்ப சந்தோஷமா இருக்கு.
இங்க வந்தது எப்படி இருக்கு? தாத்தாவோட ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் பார்த்த அனுபவம் எப்படி இருக்கு?
ஆ, நல்லா இருக்கு.
ஆஹ்
தாத்தா பேசிட்டு எல்லாம் இருந்தாங்க.
ஆஹ்
அவங்களுக்கு பழைய ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் பார்த்து நல்லா ஜாலியா இருந்தாங்க. நல்லா இருந்துச்சு.
ஆஹ் இல்ல இப்ப இன்னொன்னு, இப்ப உன் ஃப்ரெண்டு பேரும் உனக்கு ஒரு அஞ்சாறு பேர் சொல்ல தெரியும் அப்படிதான்? உன் ஃப்ரெண்டு பேர் சொல்ல ரெண்டு மூணு பேர்.
ஆ, மேரி, கேத்ரியா, நிவிஷ்மா, அட்விகா.
ஆ ஆ சூப்பர், சொல்லிட்டே இருக்க. கிளாஸ்ல இருக்க இருபத்தெட்டு பிள்ளைங்களும் ஃப்ரெண்டுன்னு நினைக்கிறேன்.
ஆ ஆ
இப்ப உங்க தாத்தா வந்து இந்த ஐம்பத்தைந்து ஆண்டுகளுக்கு அப்புறம் நண்பர்களை சந்திக்கிறாங்கல்ல, தாத்தா பாட்டி கதை சொல்லுவாங்க அடிக்கடி.
ஆ
உங்க தாத்தா என் கூட ஒரு பையன் படிச்சான் தெரியுமா, என் கூட படிச்ச பையன் கடை தான் அது, அந்த மாதிரிலாம் சொன்ன அனுபவம் இருக்கா உனக்கு?
ஆ ஆ இருக்கு. நிறைய தடவை சொல்லியிருக்காங்க.
யாரை சொல்லுவாங்க அதிகமா சொல்றேன்னா அது எந்த கடையா சொல்லுவாங்களா அல்லது பேரை சொல்லுவாங்களா?
இல்ல இல்ல, என் தாத்தா பேரெல்லாம் நிறைய சொல்லுவாங்க.
ம்,
ஆனா எனக்கு அவ்வளோ ஞாபகம் இருக்காது.
ஒன்னு ஞாபகம் இருக்காது.
சிலப்ப இப்போ இங்க வழியில நடந்துட்டு இருக்கும்போது யாராவது வந்தாலே என் தாத்தா சிரிச்சு பேசிட்டு பொறவும் தெரியுமா அப்படின்னு எல்லாம் கேட்டு பேரெல்லாம் சொல்லுவாங்க.
ஓ ஓ
பொறவு எனக்கு அப்படியே மறந்துடும். ஆனா என் தாத்தாவுக்கு மறக்காது.
மறக்காது.
ஆஹ்
சரி, தாத்தா இன்னைக்கு எவ்வளவு சந்தோஷமா இருந்தாரு இங்க வந்ததுல?
ரொம்ப சந்தோஷமா இருந்தாங்க.
உனக்கும் ஹாப்பியா இருந்துச்சா, மகிழ்ச்சியா இருந்துச்சா?
ஆ
சரிம்மா, ரொம்ப நன்றிண்ணா, ரொம்ப thanks.
ஆ.
ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஏழுல இருந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபதாவது ஆண்டு வரை marthandam எல்எம்எஸ் பள்ளியில படித்த முன்னாள் மாணவர்கள் ஐம்பத்தைந்து ஆண்டுகளுக்கு பின்பு சந்திச்சுக்கிட்டாங்கல்ல, அந்த சந்திப்பினுடைய கூடுகையில தான் இப்ப நம்ம இருக்கோம். மிக முக்கியமா இங்க எங்களோட லாலாஜி இணைந்திருக்கார். லாலாஜி இந்த சந்திப்பினுடைய மையப்புள்ளியா இருந்தவர். அவர்கிட்ட தான் இப்ப நம்ம பேச போறோம். சார் வணக்கம்.
வணக்கம்.
சார், கிட்டத்தட்ட இப்படி ஒரு சந்திப்பு நடத்தணும் அப்படிங்கிற எண்ணம் எப்படி வருது சார்? இது ரெண்டாவது முறை சந்திக்கிறீங்க, எப்படி இந்த யோசனை வந்துச்சு?
நான் வந்து காலேஜில் இது மாதிரி அரேஞ்ச் பண்ணாலே எங்களுக்கு ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டில் இந்த பிளான் இருந்துட்டு இருந்து, அப்புறம் அது போன வருஷம் ரெண்டு இருபத்தாறு முப்பத்தி ரெண்டு இருந்தாலும் முதல் கூடுதல் நடத்துகிறோம்.
ஓ ஓகே.
உடனே எப்படியாவது கொஞ்சம் உத்வேகம் வந்துட்டு இல்லையா, அந்த போன இதுலேயே நான் சொல்லியிருப்பேன், அடுத்த கண்டிப்பாக அதே மாதிரி இன்னைக்கு அது சரி காரியம்.
ஓ ஓ எத்தனை நாட்கள் திட்டமிடுதல் சார் இப்படி நண்பர்களை ஒருங்கிணைக்க?
இது ஒரு ஒன் மந்த் உள்ள சார்
ஓகே ஓகே. ஏற்கனவே போன தடவை நடத்துறதுனால கான்டாக்ட் நம்பர் போன தடவை வராதவர்கள் நிறைய பேர் வந்திருக்கிறதா சொன்னீங்க.
நடத்தாலே இது ஒரு ஸ்டார்ட் பண்ணோம். ஒரு ஒரு அஞ்சு ஆறு பேர்கிட்ட வந்திருக்காங்க.
அவங்க போன தடவை ஏன் வர முடியல? உடல்நிலை ஏதாவது பலவீனம்?
உடனே கம்யூனிகேஷன் கேப் அதனால வராமல் எல்லாம் எல்லாரும் கண்டுபிடிச்சாங்க.
ஓகே, இந்த தடவை கண்டுபிடிச்சிங்களா புதிதா சில பேரை? ஓகே ஓகே சரி. இப்ப ரொம்ப முக்கியமா கிட்டத்தட்ட ஒரு ஐம்பத்தைந்து ஆண்டுகளுக்கு பிறகு கடந்த முறை சந்திச்சிருக்கீங்க, இது ரெண்டாவது முறை. இந்த நண்பர்களை பார்த்த உடனே எல்லாரையும் உங்களுக்கு அடையாளம் தெரிஞ்சிருச்சா? சில பேர் வந்து பேசினாதான் கண்டுபிடிச்சிங்களா நீ? அது எப்படி இருந்துச்சு சார்?
இல்லை, ஓரளவுக்கு கண்டுபிடிச்சிட்டோம். இந்த ஃப்ரெண்ட் ஒரு ஹென்றி மட்டும் கண்டுபிடிக்க அந்த புனிதகுமார் கொஞ்சம் அவர் கொஞ்சம் ஹெல்ப் பண்ணார்.
ஓ ஓ இவங்க ரொம்ப தூரத்துல இருந்தாங்களா ஹென்றி சார்?
மற்றபடி எல்லாருமே ஆமாம், இல்லை அவரை விட்டு பக்கம். பட் எங்களுக்கெல்லாம் ஞாபகம் இல்லை, ஞாபகம் இருக்காது இல்லையா? பட் அவர் அதை இது பண்ணி பண்ணி கொடுத்தாரு.
ஆமா ஆமா. இப்ப சார் ஒரு ஏழு ஒரு ஐம்பத்தைந்து வருஷத்துக்கு முன்னாடி படிச்சோம், நீ என் கூட படிச்ச அப்படின்னு சொல்லும்போது எல்லாருக்குமே அந்த நாட்கள் ரீகால் பண்ண முடிஞ்சிச்சா முதல்ல, அல்லது யாருக்காவது ரொம்ப நீங்க எக்ஸ்பிளைன் பண்ணி தான் புரிய?
ம் இல்லை, ஓரளவுக்கு எல்லாம் பண்ணிட்டாங்க. இந்த இவரெல்லாம் பார்த்தோன்னா கரெக்டாக நிறைய ஒன்று ரெண்டு பேர்லாம் சொல்லிட்டாரு, கரெக்டாக பண்ணி கண்டுபிடிச்சிட்டாரு.
ஓ
நான் போன வரல, இந்த இடம் வந்துட்டார் அவர் அந்த தங்க பெரும்பாலும்.
ஓ சரி சரி. ஓ சரி சார். சரி, இப்ப உங்களை மாதிரி இப்ப முன்னாள் மாணவர்கள் சந்திக்கிறதுல என்ன வகையான மகிழ்ச்சி இருக்கு சார்? இப்ப என்னன்னா அடுத்த தலைமுறை இதே மாதிரி ஒரு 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 முப்பது ஆண்டுகள் கடந்து நாற்பது ஆண்டுகள் கடந்து சந்திக்க விரும்புனாங்கன்னா நீங்க சொல்ல விரும்புற செய்தினா அது என்னவா இருக்கும் சார்?
ம் சார், இதுதான் நட்புக்கு இலக்கணம் சார். இப்போ எங்களுக்கு எழுபது வயசு, எங்களுக்கு இந்த ஏஜ் ஆளுக்கு எங்களுக்கு நம்ம ஷேர் பண்ண முடியும், எல்லாமே ஃப்ரீயாக ஷேர் பண்ண முடியும், ஷேர் பண்ண முடியும். அதனால தான் இந்த நட்பு ரொம்ப முக்கியம்.
ம் ம்
அடுத்த தலைமுறை இது கண்டிப்பாக வேணும். நீங்கள் எங்கே இருந்து நிறைய போய் பேசிகிட்டு இருக்க முடியாது.
ம்
ஒய்ஃப்கிட்டெல்லாம் எவ்வளோ நேரம் பத்து முகம் பேசிட்டு இருக்க முடியாது. அப்போ வந்து அடுத்த ஒரு இது வேணும். அதுக்கு தான் இந்த ஃப்ரெண்ட்ஷிப்பை இது பண்ணி எடுக்கிறோம்.
ஓகே. இப்போ காலேஜ் படிக்கும் போது, சாரி ஸ்கூல் படிக்கும் போது எல்லாரும் மனசை விட்டு பேசியிருப்பீங்க, ரொம்ப ஒரு நெருங்கிய உறவு நிலையில இருப்பீங்க. ஒரு வயதானாலும் அந்த தன்மை அப்படியே மாறாம இருக்கா சார்? அதை எப்படி பாக்குறீங்க?
ஆமாம், இதுக்கு எல்லாரும் இருக்குல்ல, எல்லாம் சந்தோஷம் வந்திருக்காங்க இல்லையா?
ஆ ஆ
அந்த டைம்ல படிப்புலாம் மாரி கான்சன்ட்ரேட் பண்ணுவோம்.
ஆ
இந்த ஒரு ஃப்ரெண்ட்ஷிப்லாம் ஒரு அளவு தான். இப்போ அப்படிலாம் என்னென்ன இனி ஜாலியாக பேசிட்டு எடுத்துட்டு இப்போ உள்ள ஃபோன் பண்ணால் அரை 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 மணிக்கு ஃபோனில் பேசிட்டு இருப்பாங்க.
ஓ அது சரி. ஆ ஆ சரி சார்.
ஆ
சரி, இப்போ இந்த நட்பு வந்து கிட்டத்தட்ட ஒரு ஐம்பத்தைந்து ஆண்டுகளுக்கு பிறகு சந்திக்கிறது, கூடுறது, இது கூடி கலையிறதுங்கிறது ஒரு நாள் இன்னைக்கு நடத்தக்கூடிய நிகழ்வு போக மற்ற நாட்கள் தொடர்புலேயே இருப்பீங்களா?
ம் ம் ம்
அது எப்படி இருக்கும் சார்?
இருப்பீங்க. போன கூடுக்கு அப்புறம் இந்த எம்சிஎஸ் அவருக்கு மகனுக்கு மேரேஜ் போயிருந்தோம்.
ஓ
அப்புறம் திலகர் அவருக்கு அப்புறம் மகளுக்கு போயிருந்தோம். எல்லாருமா வந்தோம்.
ஓகே.
அதான் கண்டினியூ பண்ணிகிட்டே இருப்பேன். நீ எந்த ஃபங்க்ஷன் கூட்டாலும் போகணும் வரணும்.
ஓ
அந்த அதானே நட்பு கிடையாது.
ஒரு கெட் டுகெதரோட அர்த்தம் இல்ல சார்.
ஆமாம் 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 கண்டிப்பாக.
சரி, இப்போ அடுத்த தலைமுறை மாணவர்கள், நீங்க ஒரு மாணவர்களா இருந்து ஒரு மாண்புமிகு மாணவரா ஒரு ஒரு பதவிகள்ல போய் வேறு வேலையெல்லாம் பார்த்து தாத்தா பாட்டிகளாகி நீங்க பேரம்பேத்தி எல்லாம் எடுத்தவர்களா மாறி இருக்கீங்க.
ம் ம் ம்
நீங்க அந்த நாட்களை திரும்பி பார்த்தா என் மனசுல மறக்கவே முடியாத நினைவுனா இது அப்படின்னா அது எதை குறிப்பிடுவீங்க சார்?
பள்ளிக்கூட நாட்கள்.
பள்ளிக்கூட நாட்கள்ல.
பள்ளிக்கூடம் நாங்கள் வந்து சின்ன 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 குறும்புகள் அதெல்லாம் தான் நல்ல நல்ல ஞாபகத்துக்கு வரும்.
ஆ ஆ ஆ உங்க உங்க செட்லயே நல்ல சேட்டைக்காரர்னா யாரு சார்?
சின்ன சின்ன குறும்புகள் பண்ணுவோம் இல்லையா? சார் மாட்டை அடி வாங்குறது அந்த மாதிரி அது நிறைய பேர் இருந்தாங்க அடி வாங்க.
சேட்டைன்னு சொல்ல முடியாது.
சொல்லுங்க சார், சொல்லுங்க. உங்க செட்லயே நல்ல சேட்டைக்காரர்னா யாருன்னு பாக்குறீங்க?
இன்பராஜ் சார் கொஞ்சம் சேட்டை பண்ணுவார்.
அது சரி சார். இப்போ அன்றைய கால மாணவர்கள் இன்னைக்கு இவ்வளவு பெரிய தாத்தா பாட்டிகளை நீங்க சந்திச்சிருக்கீங்கல்ல, இத பத்தி நீங்க பகிர்ந்துக்கிற விஷயம்.
இது ரொம்ப சந்தோஷமா இருக்கு. ஏன்னா அன்னைக்கு நாங்கள் ஒன்றா கட்டி பிடிச்சி அடித்து பண்ணி உருண்டு கிரவுண்டில் நடந்து விளையாடி அப்படியெல்லாம் இது பண்ணோம். அதெல்லாம் இப்போ நினைக்கக்கூடிய ஒரு சந்தர்ப்பம் கிடைச்சிருக்கு.
ஓ சரி. இன்னைக்கு விளையாட்டுலாம் கூட வச்சிருக்கீங்களா சார்?
ஆமாம், ஆமாம்.
ஸ்போர்ட்ஸ் என்ன விளையாட்டுலாம் வச்சிருக்கீங்க?
சிம்பிளா ஓரளவுக்கு இந்த சின்ன சின்ன ஓடி ஆடி பண்ணாமல் அந்த மாதிரி
அன்னைக்கு என்ன விளையாட்டுலாம் விளையாடுனீங்க சார், ஞாபகம் இருக்குதுல?
அன்னைக்கு வந்து இந்த கபடி, தள்ளும் தள்ளும்
ஆ
கபடி தான் மெயின். ஸ்கூலில் வந்து கபடி தான் மெயின்.
கபடி தான்.
அது மாதிரி ஃபுட்பால் இதெல்லாம் தான் மெயின்.
ஓ நீங்க என்ன பிளேயரா இருந்தீங்க ஞாபகத்துல இருக்கா தங்கபாண்டியன் சாருக்கு?
தங்கப்பெருமாள்.
தங்க பெருமாள் சார் என்ன பிளேயரா இருந்தீங்க?
ஃபுட்பாலில் தான்.
ஓ ஃபுட்பால் ஃபுட்பால் நல்லா விளையாடுவீங்க. பிரைஸ் எல்லாம் வாங்கின அனுபவம் இருக்கா ஸ்கூல்ல?
ப்ரைஸ் ஒன்றும் கிடைக்கல.
ஓ சரி சரி. அந்த வருத்தம் இருக்கா நமக்கு இவ்வளவு ஓடிய பிரைஸ் கிடைக்கலையே?
அந்த வருஷம் கிடையாது. நம்ம நல்லா படிச்சாதானே நமக்கு நல்ல மார்க் கிடைக்கும். அதே மாதிரி நம்ம போடுற பையாச்சுன்னா நமக்கு ப்ரைஸ் கிடைக்கும்.
படி படிப்பு
சரி சரி, நல்லா பிராக்டிக்கலா பேசுறீங்க. ரொம்ப ரொம்ப நன்றி எல்லாருக்குமே, ரொம்ப நன்றி சார். ரொம்ப நன்றி, ரொம்ப நன்றி.
வணக்கம் வணக்கம். அந்த பேட்டி எடுத்து.
marthandam த்தில் இருக்கக்கூடிய எல்எம்எஸ் மேல்நிலை பள்ளியில ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஏழுல இருந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபது வரையிலும் படித்த முன்னாள் மாணவர்கள் கிட்டத்தட்ட ஐம்பத்தைந்து ஆண்டுகளுக்கு பின்பு இன்னைக்கு சந்தித்து கொண்டாங்க. கிட்டத்தட்ட இரண்டாவது ஆண்டா இந்த சந்திப்பு நடக்குது. இதுல பலதரப்பட்ட நபர்களை நம்ம சந்தித்தோம். அந்த பழைய கால நட்புகள் பத்தி எல்லாம் பகிர்ந்துகிட்டாங்க. சரி, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஏழோட அரசியல் களம் எப்படி இருந்துச்சு? அது சாதாரண வருஷமா? ஒரு மிகப்பெரிய மாற்றங்கள் நடந்த வருஷம். அப்பதான் முத முதல்ல தமிழ்நாட்டுல திராவிட கட்சிகள் ஆட்சிக்கு வந்த வருஷம். அன்றைக்கு மாணவர்களா இருந்தது கிட்ட அது எந்த அளவுல தாக்கம் ஏற்படுத்துச்சு அப்படிங்கிறத பத்தி எல்லாம் பேசினா நல்லா இருக்குமே அப்படின்னு நான் நினைச்சேன். அதுக்கு பொருத்தமான நபர் இந்த பள்ளிக்கூடத்துல படிச்ச ஜெயராஜ் அவர்கள் தான். ஏன்னா இரண்டு முறை சட்டமன்ற தேர்தலையே சந்தித்தவர். கிட்டத்தட்ட திமுக சார்பில் ஒரு முறை வேட்பாளரா கிள்ளியூர் தொகுதியிலையும், அதே மாதிரி மறுமலர்ச்சி திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய சார்பா வேட்பாளரா விளவங்கோடு தொகுதியிலையும் போட்டியிட்டவர். அவர்கிட்ட தான் இப்ப நம்ம அரசியல் சூழல்கள் குறித்தும் பேச இருக்கோம். சார், ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஏழு கிட்டத்தட்ட மாணவரா இருந்திருக்கீங்க. அந்த நேரம் தான் அண்ணா ஒரு பெரிய தாக்கத்தை ஏற்படுத்தியிருப்பார் இல்ல சார்? அது உங்க மாணவர்கள் மத்தியில எப்படி இருந்துச்சு சார்?
இந்திய எதிர்ப்பு போராட்டம், அதை தொடர்ந்து தமிழகத்தில் ஒரு ஆட்சி மாற்றத்திற்கு மாணவர் சமுதாயம் மிகப்பெரிய பங்கு அளித்தது உண்டு. அதைத் தொடர்ந்து அந்த பள்ளி மாணவ பருவத்திலே திராவிட முன்னேற்ற கழகத்திலே பொது வாழ்க்கையை தொடர்ந்து தொடர்ந்து சமீப காலத்திலே சில அரசியல் சூழ்நிலையின் காரணமாக மறுமலர்ச்சி திமுகவில் என்னை இணைத்து கொண்டு விளவங்கோடு சட்டமன்ற தொகுதியில் போட்டியிட்டு வெற்றியை தவறவிட்டேன். தொடர்ந்து பொது வாழ்க்கையில தான் இருந்து கொண்டிருக்கிறோம்.
அன்றைய காலத்துல ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஏழுல திமுக ஆட்சிக்கு வந்துச்சுல சார், முதல் முறை அது நாள் வரை தேசிய கட்சிகள் பிடியில இருந்த தமிழ்நாடு மாநில கட்சிகளை நோக்கி, திராவிட கட்சிகளை நோக்கி வருது. அன்னைக்கு அண்ணா அப்படின்னா எந்த அளவுக்கு மாணவர்களுக்கு பிடித்தவரா இருந்தார் சார்?
அண்ணாவினுடைய எளிமையான அரசியல் அணுகுமுறை, தமிழ் உணர்வு, சிறந்த பேச்சாளர், இலக்கியவாதி, எழுத்தாளர், பல்வேறு கோணங்களில் அவருடைய தன்மை மக்கள் மத்தியில், அதுவும் பெரும்பாலும் இளைஞர்கள் மத்தியில், படித்தவர்கள் மத்தியில் அந்த தாக்கம் ஏற்பட்டது.
அதை தான் கேட்குறேன்,
அண்ணாவினுடைய ஆட்சி தமிழகத்தில் மலர வேண்டும், அது சிறப்பாக இருக்கும் என்று ஒரு நம்பிக்கை ஏற்பட்ட காரணத்தினால்
ஒரு எதிர்பார்ப்பு. இப்போ இப்போ இந்திய எதிர்ப்பு போராட்டம் குறிப்பிட்டீங்க, நீங்களும் அப்பெல்லாம் மாணவர்களோட சேர்ந்து போராட்டம் பண்ண அனுபவங்கள்லாம் இருக்கா அன்றைய காலம்?
இருக்கு இருக்கு
ஓகே ஓகே. அந்த நாட்கள் வந்து நீங்க கல்லூரி பள்ளி நாட்கள் அப்படின்னாலே உங்க நினைவுக்கு வர்ற ஆசிரியர்னா யார் சார்?
எல்லாம் ஆசிரியர் நம்முடைய இவர் செல்லம் ஆசிரியர், தமிழாசிரியர்
பள்ளிக்கூடத்துல நடந்த சுவாரஸ்யமான அனுபவம் நீங்க உங்களுடைய பார்வையில, நம்ம இப்ப அரசியல் களத்தை விட்டு பொது தளத்துக்கு வந்துட்டோம். பொதுவான உங்க பள்ளிக்கூடம் அப்படின்னாலே எனக்கு மறக்க முடியாத அனுபவம் இதுதான் இந்த கிளாஸ்ல அப்படின்னா அது என்ன குறிப்பிட விரும்புறீங்க சார்?
நம்முடைய லாசர் அவர்கள் குறிப்பிட்டது போல் நானும் லாசர் அவர்களும் ஒரே பெஞ்சில் தான் இருப்போம். நான் எப்பவுமே அக்கிரமம் பண்ணிட்டு தான் இருப்பேன். ஆசிரியர்கள் அதை கண்டுகொள்ள மாட்டார்கள். ஆனால் என்னை பார்த்து அவங்களும் அந்த தவறை செய்யக்கூடாது என்று அவர்களெல்லாம் கண்டித்து வைப்பார்கள்.
ரொம்ப நாளுக்கு அப்புறம் நண்பர்களை சந்திக்கிறீங்க சார், ஐம்பத்தைந்து ஆண்டுகள். நீங்க இந்த marthandam பகுதியில கொஞ்சம் பிரபலமானவருங்கிறதுனால ஒன்று ரெண்டு நண்பர்களை அடிக்கடி சந்திச்சிருப்பீங்க. அதை தாண்டி இவ்வளவு பேரை இன்னைக்கு கூட படித்தவர்களை சந்தித்த அந்த அனுபவம் எப்படி இருக்கு சார்?
ஒரு புத்துணர்வு உடம்பில் பாய்ச்சது போல் இருக்கிறது. என்ன, பள்ளி படிப்போடு தான் வாழ்க்கை முடிந்துவிடும் என்றிருந்தாலும் இந்த முன்னாள் மாணவர்கள் என்ற போர்வையில் எழுபது வயசுக்கு தாண்டிய நம்முடைய தோழர்களை சந்திக்கும் போது ஒரு இது ஒரு வாழ்க்கையில்
உங்களை எல்லாம் உங்களோட எல்லாம் நீண்ட காலமா அந்த ஐம்பத்தைந்து ஆண்டுகளையும் தொடர்புல இருந்துகிட்டே இருந்தீங்களா, இல்ல கொஞ்சம் பேரை இப்பதான் பாக்குறேன் அப்படிங்கிற மாதிரி இருக்கா சார்?
கொஞ்சம் பேர் இப்போ தான் பார்க்குறேன். ஆனால் அந்த லாசரெல்லாம் வாரத்துக்கு ஒரு முறையாவது அவர் எங்கே பட்டிமன்றம் வழக்காடு மன்றம் போனாலும் சொல்லிக்கிட்டு போவார்.
சந்திக்கிறது. Okay okay okay. உங்க நண்பர்கள் யாராவது கூட படிச்ச நண்பர்களை நான் ஓட்டு கேட்டு போனேன், என்னோட நண்பர்கள் வந்து திடீர்னு பார்த்தாங்க, பார்த்துட்டு ஓ நீ எலெக்ஷன் நிக்கிறியான்னு ஆச்சரியமா கேட்டாங்க, அந்த அந்த தருணங்கள்லாம் இருந்துச்சா சார் உங்க லைஃப்ல?
இல்லை,
சரி சார், இப்ப நண்பர்களை நீண்ட இடைவெளிக்கு பிறகு சந்திச்சிருக்கீங்க, ஐம்பத்தைந்து ஆண்டுகளுக்கு பிறகு. அடுத்தடுத்த தலைமுறைக்கு நீங்க சொல்ற அட்வைஸ்னா என்ன சார்?
அரசியல்லையா
இல்ல நட்புகளை, நட்புக்கு கொடுக்க வேண்டிய முக்கியத்துவத்தை.
நட்புகள் வளரணும், தொடர்ந்து தொடர்புகள் இருக்கணும். ஒரு ஆளுக்கு கஷ்டம் வந்தால் நம்ம அந்த ஆளுக்கு ஹெல்ப் பண்ணக்கூடிய அளவில் நம்முடைய பணி தொடர்ந்து நீடிக்கப்பட வேண்டும்.
சரிங்க சார், ரொம்ப நன்றி, ரொம்ப நன்றி. ஆ சரிங்க சார். முன்னாள் மாணவர்கள் சந்திச்சுக்கிறது அப்படிங்கிறது இன்னைக்கு சமகாலத்துல அடிக்கடி நடக்கக்கூடிய நிகழ்வுகளா இருந்தாலும் கிட்டத்தட்ட ஒரு ஐம்பத்தைந்து ஆண்டுகளுக்கு பின்பு தாத்தா பாட்டிகளாக மாறிய பின்பும் இன்னமும் அந்த நட்பு மாறாம அவர்கள் அப்படியே சந்தித்துக் கொள்வதுங்கிறது நிச்சயமா ஒரு நல்ல விஷயம்தான், ஆரோக்கியமான விஷயம்தான்.
கப்பு இல்லையா? அந்த கப்பு கூடப்பா கொஞ்சம் தண்ணி.
அந்த வகையில இந்த நட்பு கொண்டாடப்பட வேண்டிய நட்பு தான். மீண்டும் ஒரு நல்ல காணொலியில் உங்களை சந்திக்கின்றேன். நன்றி, வணக்கம்.